கருப்பு பூனைகளை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது ஸ்கொட்லாந்து, பிரிட்டன் மற்றும் ஜப்பானில் கருப்பு பூனைகள் நல்ல அதிர்ஷ்டம் மற்றது செழிப்பின் அடையாளமாக பார்க்கப்படுகிறதா. அதே சமயத்தில் பெரும்பாலான மேற்கத்திய நாடுகள்லையும் கருப்பு பூனைகள் கெட்ட சகுனத்தின் வந்து ஒரு அறிகுறியாக கூட பார்க்கப்படுகிறதா. பல்வேறு கலாச்சாரங்களில் வந்து மூட நம்பிக்கைகளுடன் கட்டுக்கதைகளுடன் வந்து தொடர்புடையவைகளாக வந்து இருக்கிறதுனே சொல்லலாம். அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்டோபர் 27ஆம் தேதி அன்று தேசிய கருப்பு பூனைகள் தினம் வந்து கொண்டாடப்படுகிறதா. ஏனென்று சொன்னால் கருப்பு பூனைகள் பற்றிய சில எதிர்மறையான கருத்துக்களை அகற்றும் வண்ணமும் அதை பற்றிய நேர்மறையான வந்து எண்ணங்களை வந்து விதைக்கும் எண்ணமும் வந்து அமெரிக்காவில் வந்து கொண்டாடப்படுகிறதா. கருப்பு பூனைகளின் வந்து உடலில் பார்த்தீங்கன்னா அடர்த்தியான கருப்பு நிறம் கோட் போல வந்து அவற்றின் உடலை வந்து தழுவி உள்ளது. பூனைகளுக்கு கருப்பு நிறம் வருவதற்கான காரணம் மரபணுக்கள். அவை பிற நிறங்கள் உற்பத்தியாவதை தடுத்து கருப்பு நிறத்தில் வந்து உடல் முழுவதும் வந்து வழங்குகிறது. கருப்பு பூனைகள் மஞ்சள், பச்சை, தாமிரம் மற்றது நீலம் உள்ளிட்ட பல்வேறு கண் வண்ணங்களை வந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். அவற்றின் இரண்டு பிரகாசமான கண்களுக்கு இடையில உள்ள வேறுபாடு குறிப்பிடத்தகுந்ததாக இருக்கிறது. சில நாடுகளில் பார்த்தீங்கன்னா அவை தீய சக்திகளுடன் தொடர்புடையவனையாக வந்து கருதப்படுகிறது. பல கருப்பு பூனைகள் அவற்றின் நட்பு மற்றது பாசமுள்ள ஆளுமைக்கு வந்து பெயர் பெற்றதுன்னே சொல்லலாம். அவை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மனித தோழமையே வந்து விரும்புகிறது. அவற்றின் உரிமையாளர்களுடன் வலுவான பிணைப்பை வந்து உருவாக்குறதுன்னே சொல்லலாம். இருட்டை வந்து போர்த்தியது போல பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கும் இந்த இவற்றின் உடல் அமைப்பால் தான் குறைந்த வெளிச்சத்தில் விடியற்காலையிலையும் இரவிலையும் அவற்றால் திறமையாக வந்து வேட்டையாட முடிகிறதா. அது மட்டும் இல்லாமல் கருப்பு பூனைகள் மற்ற நிறங்களை கொண்ட பூனைகளை விட குறைவான ஆரோக்கியம் கொண்டவை என்று தவறான கருத்து நிலவுகிறது. உண்மையிலேயே இந்த கருப்பு நிற பூனையின் ஆரோக்கியத்தை வந்து எந்த விதத்திலையுமே பாதிக்காது. அது மட்டும் இல்லாமல் இவற்றின் நிறம் காரணமாக இந்த கருப்பு பூனைகளை தத்தெடுப்பது குறைவாகத்தான் நடக்கிறது. இதனால் இவற்றின் எண்ணிக்கை தெருக்களில் வந்து அதிகமாக இருக்கிறது. தத்தெடுப்பதை வந்து ஊக்குவிக்க பல்வேறு பிரச்சாரங்களை அமெரிக்கா போன்ற நாடுகளில் வந்து செய்கிறாங்களாம். சில கலாச்சாரங்களில் கருப்பு பூனைகள் கொண்டாடப்பட்டு பாதுகாப்பு மற்றது அதிர்ஷ்டத்தின் வந்து சின்னங்களாக பார்க்கப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பானிய கலாச்சாரத்தில் கருப்பு பூனைகள் அதிர்ஷ்டத்தை வந்து தருவதாக நம்பப்படுகிறதாம். குறிப்பாக தனியாக வாழும் பெண்களுக்கு சில நாட்டுப்புற கதைகளில் வந்து கருப்பு பூனைகள் சந்திரன் மற்றது பிற தெய்வங்களுடன் தொடர்புடையதாக வந்து கருதப்படுகிறது. எல்லா பூனைகளையும் போலவே கருப்பு பூனைகளும் புத்திசாலியாகவும் ஆர்வம் உள்ளவங்களாகவும் இருக்கிறாங்க.
தந்திரங்களை கற்றுக்கொள்கிறதுனே சொல்லலாம். விளையாட்டுத்தனமாகவும் ஆர்வத்துடனும் இருக்கிறது. கருப்பு பூனைகள் ஒரு தனித்துவமான ஒரு அழகை கொண்டுள்ளது. அதனால் அவை வந்து சிறப்பு தோழர்களை வந்து உருவாக்குகிறதுனே சொல்லலாம். கருப்பு பூனைகள் குறித்து நிறைய கட்டுக்கதைகள் மற்றது மூட நம்பிக்கைகள் இருக்கிறது. அவற்றில் பல உண்மையில வந்து நேர்மறையானவை என்பதை வந்து சுட்டி காட்டுவதே கருப்பு பூனைகள் தினமும் கொண்டாடப்படுவதன் நோக்கம். அதாவது உதாரணமாக பார்த்தீங்கன்னா, பாய்மர கதையில வந்து ஒரு கப்பலில் ஒரு கருப்பு பூனை கூட்டி வந்து இருப்பது கடல் மற்றது காற்று இரண்டையுமே அமைதிப்படுத்தும் என்று கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.